மகரம், மகர ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அது நம்ம பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல நீச பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்தில் மகர ராசிக்காரங்க புதுசாக வந்து ஒரு தொழில் தொடங்கலாம். அதாவது வருடப்பிறப்பு வந்துட்டு புதுசாக வந்து ஒரு தொழில் தொடங்கலாம். புதுசாக வந்து ஒரு வேலைக்கு வந்து மாறி மாறி நம்ம போகலாம். இருக்கிற வேலையை விட்டுட்டு வந்து வேறு பக்கம் நம்ம போகலாம், வேற ஒரு தொழில் பண்ணலாம். இப்படிங்கிற முயற்சியில் இந்த டயத்தில் தயவு செய்து இறங்காதீங்க. எதனால பாக்யாதிபதி வந்து நீச பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறதுனால நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் அனைத்துமே வந்து நிறைவேறுவதில் ரொம்ப குறைபாடுகள் இருக்கும். சரிங்களா? ஒரு பெரிய ஒரு கம்பெனியில் தான் வந்து நம்ம வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி நம்ம இறங்குவோம் இல்லையா? இல்லை அப்படின்னா நம்ம வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் பெரிய லெவலில் போகணும் அப்படிங்கிற முயற்சி நம்ம இறங்குவோம் இல்லையா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைபாடுகளோடு நடக்கும் எல்லாமே. அதனால் ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்கள். திருமணம் தொடர்பான விஷயத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக நடந்துக்கோங்க. நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் வந்து அந்த இடத்துல கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் 55 கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்ஸஸான வாரமாக மாறும்.